Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோ வந்து GST Registration சம்மந்தமாக வந்து ஒரு புது கைட்லைன்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து GST ஆஃபீஸிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக பார்க்கலாம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான நம்பர் வந்து ஜீரோ மூணு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐஃபன் GST பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து GST பாலிசிலேருந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு புதுசாக வந்து GST Registration எடுக்கும்போது வந்து என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து GST ஆஃபீஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. GST யார் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கிடையாது. அதுபோக வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஏற்கனவே பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருந்தாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த புது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு GST ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு கொண்டு வரும்போது வந்து வேட் பீரியடு வந்து வேட் வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து GST GSTயில் வந்து மைக்ரேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது போக வந்து புதுசாக வந்து GST எடுக்கிறவங்களுக்கு, புதுசாக GST வேணுங்கிறவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணது ஒன்றுமே வந்து ஆட்டோ அப்ரூவல் ஆகும். ப்ளஸ் வந்து யார் அப்ரூவல் பண்ணுறாங்கன்னே தெரியாது. அப்ரூவலாக அதுவே தானே நடந்து நிறைய பேர் GST ஐடிசி எடுக்கிறதுக்காக நிறைய கம்பெனி கிரியேட் பண்ணி தவறுகள் வந்து நடந்திருந்தது. அதை வந்து குறைக்கிறதுக்காக வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லேயே வந்து நிறைய கேள்வி கேட்டு ப்ளஸ் வந்து எக்ஸஸ் டாக்குமெண்ட் கேட்டு இந்த GST Registration ப்ராசஸை வந்து ஸ்லோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஸ்லோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறதுனால ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து நிறையா வருது. அதனால் GST ஆஃபீஸருக்கு ஒரு GST Registration ப்ராசஸில் வந்து என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒரு பிரின்சிபல் பிளேஸ்க்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன பண் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அதுபடி பார்க்கும்போது வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற பில்டிங் வந்து ஓன் பில்டிங்காக இருந்ததுன்னா அந்த பில்டிங்க்கு உண்டான லேட்டஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்டோ அல்லது முனிசிபல் கட்டா காப்பியோ, இடத்துக்கு உண்டான அட்ரஸ்க்கு உண்டான இடத்துக்கு உண்டான அட்ரஸில் இருக்கிற எலக்ட்ரிசிட்டி ஆர் வாட்டர் பில்லோ வந்து ஏதோ ஒன்றா நீங்கள் ஏதோ ஒரு லேட்டஸ்ட் காப்பியை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணால் போதும். இதுவே வந்து நீங்கள் ரெண்டட் பர்மிஷனாக இருந்ததுன்னா வேலிட், அதாவது தற்போது கரண்ட்டில் உள்ள அந்த அட்ரஸ்க்கு உண்டான லீஸ் அக்ரிமெண்ட்டோ ஆர் ரெண்ட் அக்ரிமெண்ட்டோ வந்து நீங்கள் கொடுக்கணும். அது போக வந்து மேலே சொன்ன ஓன் ப்ரமிஸ்க்கு உண்டான ஏதோ ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நீங்கள் கட் அந்த இதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே வந்து அந்த அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து நீங்கள் ரெண்டட் பில்டிங்காக இருந்தீங்கன்னா இந்த பாலிசி வந்து பொருந்தும். இப்போ நீங்கள் வந்து ரெண்டட் பில்டிங் இருக்கிறீங்க, பட் வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் எதுவும் போடல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு அஃபிடவிட் வந்து ஒரு அஃபிடவிட் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த அஃபிடவிட்டில் வந்து இந்த அட்ரஸில் வந்து நான் பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அந்த பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உண்டான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து அஃபிடவிட் வந்து ஃபைல் பண்ணுற வேண்டியதாக இருக்கும். இதுவே வந்து உங்களோட ரிலேட்டிவ் ப்ரா ப்ராப்பர்ட்டியில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்து, அதாவது உங்களோட அப்பாவோ இல்லை மனைவி பெயரில் உள்ள ப்ராப்பர்ட்டியில் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிற அப்படிங்கிற பொறுத்து, அப்படி அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அவங்ககிட்ட இருந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் கன்சென்ட் லெட்டர் மட்டும் நீங்கள் ரிசீவ் பண்ணி அந்த அட்ரஸ் ப்ரூஃப் பண்ணான ஓனருக்கு ஐடி ப்ரூஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ணால் போதும். அந்த கன்சென்ட் லெட்டரில் இந்த பில்டிங் வந்து என் பேரில் இருக்குது, இதில் வந்து இந்த பேரில் GST Registration எடுக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறது அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து கண்டென்ட்டாக இருந்து அவங்க சைன் பண்ணி ப்ளஸ் வந்து விட்னஸ் ரெண்டு பேர் சைன் பண்ணி வந்து நீங்கள் இந்த கன்சென்ட் லெட்டரை வந்து நீ கொடுக்க வேண்டியது கொடுக்க வேண்டியது மாதிரி இருக்கும். பிஸ்னஸ்க்கு உண்டான ப்ரூஃப் வந்து என்னென்ன சப்மிட் பண்ணணும்னு பார்க்கும்போது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேமாக இருந்தால் பார்ட்னர்ஷிப் டீட் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அதர்ஸாக இருக்கிற பட்ச பட்சத்தில் வந்து அந்த கான்ஸ்டியூஷனுக்கு உண்டான ப்ரூஃப் கொடுக்கணும். அதாவது ஆர்சியோ அல்லது இந்த கான்ஸ்டியூஷன் சம்மந்தமாக வந்து என்ன ப்ரூஃபாக இருந்தாலும் அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். இதுலேயே வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஆஃபீஸர்ஸ் வந்து உதயம் மாற்ற உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டோ அல்லது ஷாப் லைசன்ஸோ ட்ரேட் லைசன்ஸோ இப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தம் இல்லாத எந்த ப்ரூஃபும் வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக வந்து ஆஃபீஸர்ஸ் எம்டியோட எம்டியோட வீடு வந்து இந்த ஸ்டேட்டில் கிடையாது, அதனால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடாது. நீங்கள் பண்ண பண்ண போகிற சர்வீஸை வந்து இந்த ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் பண்ண முடியாது, சில காரணங்களால பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் வந்து கொரியர் ரைஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டாக்குமெண்ட்டில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போது ஒரு GST Registration ப்ராசஸ்க்கு வந்து என்ன ப்ராசஸ் டைம்லைன் அதில் கொடுத்துருக்காங்கன்னா, அப்ளிகேஷன் இந்த ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக வந்து அப்ளிகேஷன் ஃபைல் பண்ண டேட்லேருந்து ஏழு நாளைக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜென்யூனாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஏழு நாளைக்குள்ள ஜி ஆர்சி வந்து அப்ரூவல் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஆதார் ஆத்தென்டிகேஷனில் ஏதாவது இஷ்யூ இருந்தாவோ அல்லது உங்கள் பேன் நம்பரில் ஏதாவது இஷ்யூ இருந்தாவோ, அதாவது உங்கள் பேன் நம்பர் வந்து நீங்கள் உங்கள் பேனோட உங்கள் பேனோட ஆதார் இணைக்காமல் பேன் வந்து இன்வேலிடாக இருந்தாவோ ஜிஎஸ்டி ஆஃபீஸர் வந்து நேரில் முப்பது நாளைக்குள்ள பிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணி ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிறத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இதுலேயே வந்து எந்தெந்த கொரியெல்லாம் ஆஃபீஸர் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் அப் அப்ளிகேஷன் சம்மந்தமாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிற டாக்குமெண்ட் அவங்களால வியூ பண்ணி படிக்க முடியாத பட்சத்தில் வந்து அவங்க கொரி ரைஸ் பண்ணி கரெக்ட் கொஞ்சம் ரீட் ரீடபிள் டாக்குமெண்ட்டாக நீங்கள் அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண சொல்லி அவங்க கேட்கலாம். அல்லது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க அட்ரஸ்க்கும் அட்டாச் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்டுக்கும் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வந்து மிஸ்மேட்சாக இருந்தால் அவங்க கொரி ரைஸ் பண்ணலாம்.
நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிற GST நம்பருக்கு உண்டான பேன் நம்பர் வந்து கேன்சல் ஆயிருந்ததுன்னா அவங்க கொரி ரைஸ் பண்ணலாம். இதெல்லாமே வந்து ஆஃபீஸர் கொரி ரைஸ் பண்ண டேட்லேருந்து நீங்கள் ஏழு நாளைக்குள்ளே ரிப்ளை பண்ணி ஆகணும். அப்படி ஏழு நாளைக்குள்ள ரிப்ளை பண்ணலைன்னா எகைன் வந்து அந்த GST அப்ளிகேஷன் வந்து கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் ஏழு நாளைக்குள்ள நீங்கள் ரிப்ளை பண்ணி அவரும் வந்து நெக்ஸ்ட் செவன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே வந்து அந்த நீங்கள் சப்மிட் ரீ நீங்கள் ரீசப்மிட் பண்ண டாக்குமெண்ட்டை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அடுத்த ஏழு நாளைக்குள்ளே ஒன்றா ரிஜெக்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் எகைன் மறுபடியும் சப்மிட் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்டை வந்து இன்வேலிட் இன்வேலிடுங்கிற கரெக்டான ரீசன் கொடுத்து ரிஜெக்ட் பண்ணணும், அல்லது அதுக்கு செக் பண்ணிவிட்டு அவர் வந்து ஏழு நாளைக்குள்ள அப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து GST Registration சம்மந்தமாக வந்து பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் விளக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Taxes in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.